கோயிலுக்கு இருக்கக்கூடிய அந்த தொகையில தான் ஒரு கும்பாபிஷேகம் பண்றது. உண்டியல் எண்ணும் போது பணத்தை எடுத்து பாக்கெட்டில் போட்டவனை திமுக அரசு கண்டிக்கல. இத்தனை ஆண்டுகள் பழமையான இந்த சிலைக்கு இத்தனை ஆயிரம் கோடி மதிப்பு. இந்து மதத்தை நான் அழிப்பேன், அது ஒரு கொசு மாதிரி நசுக்குவேன். அமைச்சர் அவரு, அவர் சனாதனத்தை அழிப்பேங்கிறாரு, இவர் இப்படி போய் நிற்கிறாரு.
janam tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் பாஜக பிரச்சார பிரிவின் மாநில தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோயில்களுக்கு தமிழக அரசு பத்தாயிரம் கோடி செலவழித்ததா சொல்றாங்க. இது எந்த மாதிரி கோயிலுக்கு செலவழிச்சிருக்காங்க, இந்த செலவு வந்து உண்மையானது தானா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து மக்கள் மத்தியில் இருக்கு.
அதை செலவழிச்சது என்ன, அவங்க அப்பா வீட்டு சொத்தா அல்லது வரி பணத்தில் செலவு செஞ்சாங்களா, அல்லது உண்டியல் பணத்தில் செலவு செஞ்சதை அப்படி சொல்கிறாங்களா? அவங்க உண்டியல் பணத்தில் செலவு செஞ்சதை தான் அப்படி சொல்கிறாங்க. அதை எப்படி பெருமையாக சொல்லிக்கிறது அப்படின்னு மக்கள் தலைவர் Annamalai கேட்டிருக்காங்க. இது ஒன்றும் வரி பணம் இல்லை. வரி பணத்தில் செலவு செஞ்சிருந்தால் அதை நீங்கள் சொல்லுங்கள், பெருமையாக சொல்லுங்கள். உண்டியல் பணம், உண்டியல் பணத்தில் பன்னிரெண்டு விழுக்காடு, நூறுரூவா உண்டியலில் போட்டிங்கன்னா அதில் பன்னிரெண்டு ரூபா மெயின்டெனன்ஸு செலவு திமுக அரசுக்கு, மாநில அரசுக்கு போயிடும். ஒரு நாலு ரூபா அது வந்து ஆடிட்டிங் செலவு, மொத்தம் பதினாறு ரூபா மாநில அரசுக்கு போயிடும். மீதி தான் கோயிலுக்கு இருக்கும். அப்படி கோயிலுக்கு இருக்கக்கூடிய அந்த தொகையில தான் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறது அது நடக்குது. அதை தான் அவங்க பத்தாயிரம் கோடின்னு சொல்கிறாங்க. உண்டியல் பணத்தை நான் கொள்ளையடிக்காமல் செஞ்சுருக்கேங்கிறாங்க. உண்டியல் பணம் என்ன ஓந்துட்டா? கனிமொழி போய் திருப்பதியில் போய் கேட்டாங்க, வேற எதையாவது கேட்டிருக்கலாம்ல. இந்த சாமிக்கு இது இல்லை, கீர்த்தி இல்லை, பலம் இல்லை அப்படிங்கிறதுக்கு வேற எதையாவது சொல்லியிருக்கலாம். ஏன்னா வந்து ஒரு நல்லவன் பாதிக்கப்பட்டான், ஒரு நல்லவனுக்கு விபத்து நடந்துடுச்சு, இந்த சாமி என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டிருக்கலாம். சினிமாவில் நடந்த மாதிரி ஏதாவது ஒன்று கேட்டிருக்கலாம் கனிமொழி. ஆனால் கனிமொழி அப்படியெல்லாம் கேட்கல. இந்த சாமிக்கு ஒரு பலம் இருந்தால் இந்த உண்டியலுக்கு எதுக்கு காவலுக்கு ஆள் போடணும் அப்படிதான் கனிமொழி கேட்டாங்க. அவங்க கண்ணு அந்த உண்டியல் தான், உண்டியல்ல இருக்கு. திமுக அரசு உண்டியல்ல கை வைக்குது.
உண்டியல் எண்ணும் போது பணத்தை எடுத்து பாக்கெட்டில் போட்டவனை திமுக அரசு கண்டிக்கலை, விட்டுடுறாங்க விட்டுடுறாங்க அவன்கிட்ட பங்கு வாங்கிக்கிறாங்க.
மக்களுடைய காணிக்கை பணம் இது அனைத்துமே.
காணிக்க பணத்தையே எடுத்து பாக்கெட்டில் போடுறான், சர்வசாதாரணமாக எடுத்து போடுறான். ஏன்னா அது அவங்க ஆட்சி, பிட் பாக்கெட் அடிக்கிறவனுக்கு ஆட்சி. அதான் எண்ண போடுறோம்ல, அவன் எடுத்து பாக்கெட்டில் வைக்கிறான். அந்த கேமராவில் பதிவாயிருக்கு, அதுக்கு கூட நடவடிக்கை கிடையாது. சிலை திருட்டு, அப்பட்டமாக சிலை திருட்டு நடந்திருக்கு. அந்த சிலை திருட்டுக்கு உடந்தைய அறங்காவலர் இருக்கார், அறநிலைய துறை இருக்கு, அதுக்கு அதிகாரிங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் இருக்கும்போது சிலை திருட்டு நடக்குது. சிலையை மாற்றி வைக்கிறான். அப்படின்னா அந்த சிலையை இத்தனை ஆண்டுகள் பழமையான இந்த சிலைக்கு இத்தனை ஆயிரம் கோடி மதிப்பு, அது மதிப்பற்றது. அதை எடுத்துக்கிட்டு ஒரு டூப்ளிகேட்டை கொண்டு வைக்கிறான். நகைகள் மதிப்பற்றது, தங்க நகைகள், அதை எடுத்துக்கிட்டு ஒரு கவரிங்கை கொண்டு வைக்கிறான். திமுக ஆட்சியில் இது நடக்குது. உண்டியல்ல உண்டியல் பணம், உண்டியல் வருமானம் அதுலேயும் சுரண்டப்படுகிறது. அந்த உண்டியல் பணத்தில இருந்து ஒரு பத்தாயிரம் கோடியை செலவு பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணதை நாங்க பண்ணோம், நாங்க பண்ணோம், நீயா பண்ண? அது உண்டியல் பணம், அதை போய் நாங்க பண்ண நீ எப்படி சொல்லுவ? அதான் மக்கள் தலைவர் கேட்கிறாரு. இது கண்டிக்கத்தக்கது, கடுமையாக கண்டிக்கத்தக்கது. அறநிலையத்துறை அவர் சேகர் பாபு போய் ஒரு கிறிஸ்தவ நிகழ்ச்சியில போய் உட்கார்ந்துக்கிட்டு அல்லோலோயா அல்லோலோயாங்கிறாரு. நீ அல்லோலோயாக்காரன் எப்படி அறநிலையத்துறை அமைச்சராக இருப்ப? நீ நீ அனைத்து ஆலயத்துறை அமைச்சரா? சர்ச்சுக்கு நீ அமைச்சரா? மசூதிக்கு நீ அமைச்சரா? நீ இந்து கோயிலுக்கு தானே நீ அமைச்சர். நீ அங்க போய் நின்று அல்லோலோயா அல்லோலோயாங்கிற. அவரு முதலமைச்சருடைய மகை, அவரு ஒரு ஒரு விழாவில் போய் நின்றுட்டு நான் கிறிஸ்தவனா மாறிட்டேன், என் மனைவி கிறிஸ்தவா, அதனால நானும் கிறிஸ்தவனா மாறிட்டேன். இதை சொன்ன உடனே சில பேருக்கு வயிறு எரியும். யாருக்கு வயிறு எரியும்? நீ கிறிஸ்தவனா மாறினா எங்களுக்கு ஏன் வயிறு எரியுது? அவ இந்து மதத்தை நான் அழிப்பேன், அது ஒரு கொசு மாதிரி நசுக்குவேன். அமைச்சர் அவரு, அது சும்மா முதலமைச்சருக்கு மகன் இல்லை, அவரு ஒரு அமைச்சர் தான். இப்போ சேகர் பாபுவும் கூட இருக்கிறாரு.
உடனே நீ அவரை கைது பண்ணுங்கன்னு சொல்லியிருக்க வேண்டாம். இந்து இந்து தர்மத்தை சனாதன தர்மத்தை நசுக்குவன்னு சொல்றாங்க, கைது பண்ணுங்க. மு க ஸ்டாலினுடைய மகன் உதய இவரு என்ன அவரு உதயநிதியா, உதயநிதி அவர்களை உடனே கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டாம் சேகர் பாபு.
உதயநிதி ஸ்டாலின்.
ஏன்னா இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, அதனுடைய பொறுப்பு அவருக்கு. அப்போ ஹிந்து மதத்தை சனாதன மதத்தை அழிப்போன்னு அவர் சொல்றாரு. சனாதன தர்மத்தை கொசுவை அழிக்கிற மாதிரி அழிப்பேன் ஒழிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே இவர் என்ன சொல்லணும்? உதயநிதி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லணும்ல. யார் சொல்லணும்? நீ தானே கோயில் சார்பா இருக்க, சம்பளம் வாங்குற, கோயிலுக்கு நீ இருக்கக்கூடிய காவலன் நீ தானே சேகர் பாபு. உதயநிதியை கைது பண்ணுங்க, உதயநிதியை விசாரணை பண்ணுங்க, உதயநிதி மேல நடவடிக்கை எடுங்க, உதயநிதிக்கு உரிய தண்டனை கொடுக்கணும். அவர் எப்படி சனாதன தர்மத்தை ஒழிப்பேன்னு சொல்லலாம்? நான் இந்து அறநிலையத்துறை அமைச்சருங்கிற சார்பில் கேட்கிறேன், அவர் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லணும்ல. நீ என்ன இந்து அறநிலையத்துறை அமைச்சர், நீ என்ன உண்டியல் பணத்துல போய் கும்பாபிஷேகம் பண்றதை போய் நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேங்கிற. அப்ப நீ கற்பனையில என்ன நினைச்சிருக்க? உண்டியல் பணம் எல்லாம் நமக்கு சொந்தம், உண்டியல்ல போடுறதெல்லாம் நமக்கு தான், அதுல கும்பாபிஷேகம் பண்ணா நாம கொடுத்த மாதிரி தான் அப்படின்னு நீ நீங்க நினைச்சிருக்கீங்க. அதனால தானே அந்த உண்டியல் பணம் கணக்கு பத்தாயிரம் கோடியா இது ஏன் பணம்னு சொல்றீங்க. ரொம்ப மோசமான ஒரு ஒரு நிலையில தமிழ்நாடு இருக்கு. இப்போ சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு இவங்க செய்யக்கூடிய இந்த அநியாயங்கள் இது வந்து இந்த திமுகவை அழிச்சிச்சு. திமுக அழிஞ்சிச்சு, அது நல்லா தெரியுது. மக்கள் தலைவர் Annamalai அவர்களுடைய நடைபயணத்தில் திமுக அழிஞ்சிருச்சு, நல்லா தெரியுது. எல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க தான் வர்றாங்க, வழிநடுக வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இந்த கோயிலில் நடக்கக்கூடிய கொடுமை ஒரு ஐயாயிரம் ஏக்கரா நிலம், கோயில் நிலம் காணல. ஏற்கனவே இருந்த கணக்குக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் அவ்வளோ வித்தியாசம் வருது, காணும். அதில் ஏதோ கொஞ்சம் மீட்டெடுத்துக்கிட்டு அது வந்து இதில் இத்தனை விழுக்காடு, ஒரு மூணு விழுக்காடு இடங்களை ஆக்கிரமித்து வைத்திருந்தது இந்துத்துவா சக்திகள் அப்படின்னு அவர் சொல்கிறார். அந்த கணக்கை பார்த்தா இந்துத்துவா சக்திகள் ஆக்கிரமித்தது மூணு விழுக்காடு தான். ஆனால் முப்பது விழுக்காடு ஆ ஆக்கிரமித்தது இந்து அல்லாதவங்க. அதையும் அவர் சொல்லலை. சேகர் பாபு இந்துத்துவா சக்திகளுக்கு எதிரானவராக, இந்து கோயிலுக்கு எதிரானவராக, அல்லோலயா கோஷம் போடக்கூடியவராக, சனாதன தர்மத்தை ஒழிக்கக்கூடிய முதலமைச்சருடைய மகனுக்கு எடுபிடி ஆளாக அப்படித்தானே போய் நிற்கிறாரு உதயநிதிக்கு முன்னாடி. அவர் சனாதனத்தை அழிப்பேங்கிறாரு, இவர் இப்படி போய் நிற்கிறாரு. என்ன கேவலம் இது! இவ்வளவுக்கு இது கோயில்களுக்கு மந்திரி இவர். அவரு கோயிலை ஒழிப்பேங்கிறாரு, இவர் இப்படி போய் நிற்கிறாரு கோயில் மந்திரி. எவ்வளவு மோசமான நிலைமையில தமிழகம் இருக்கு. இந்த திமுக இருக்கிற வரைக்கும் தமிழகம் தன்மானத்தோடு வாழ முடியாது. தமிழகத்தினுடைய எதிரி, தமிழ் இனத்தினுடைய எதிரி தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆலயங்களின் எதிரி. ஆலயம் இல்லாமல் தமிழ்நாடு இல்லை. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். ஆலயங்களின் பூமி தான் தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டுக்கு எதிரானவர்கள், ஆலயங்களுக்கு எதிரானவர்கள் தான் சேகரபாபுவும் திமுகவும். இவங்க தமிழ்நாடை விட்டு விரட்டி அடிக்காத வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு விமர்சனமே இல்லை. உண்டியல் பணத்தை அவங்க பணமாக நினச்சிக்கிறாங்க, கோயில் சொத்தை அவங்க சொத்தா நினச்சிக்கிறாங்க, தீவிரமான இந்துக்களை எதிரியா நினைக்கிறாங்க. அதுதான் இந்துத்துவ சக்திகளிடம் மூணு விழுக்காடு நாங்க பறிமுதல் பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க. மூணு விழுக்காடு சரி, அப்ப தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு எந்த சக்திகளிடமிருந்து பறிமுதல் பண்ணீங்க? அதை ஏன் சொல்லலை? இவங்க பறிமுதல் பண்ணதுல, பறிமுதல்னா என்ன? கோர்ட்டில் தீர்ப்பாகி அதை கலெக்ஷன் பண்ணது, அதுதான் பறிமுதல். கோர்ட்டு தீர்ப்பு இல்லாமல், கேஸ் இல்லாமல் எந்த சொத்தை மீட்டெடுத்தாங்க? ஒன்று கூட மீட்டெடுக்கலை. வழக்கு தொடுக்கப்பட்டது பக்தர்களால், நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துச்சு, சொத்தை மீட்டெடுக்கிறாங்க, அரசாங்கத்தில் ஒப்படைக்குது, கோர்ட்டு ஒப்படைக்குது. இவங்க மீட்டெடுக்கலை, வழக்கு நடந்தது. வழக்கு இல்லாம அரசாங்கமே போய் ஏதாவது ஒரு சொத்தை மீட்டெடுத்தா? இல்லை.
அப்படி மீட்டெடுக்கப்பட்ட சொத்துல மூணு விழுக்காடு இந்துக்களாம். அந்த இந்துக்களை அவர் இந்துத்துவ சக்திகள் அப்படிங்கிறார். அப்ப தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு அது என்ன சக்திகள்? அந்நிய சக்திகளா? அதை சொல்லுங்க. திமுக சக்தியா அது? அதை சொல்லணும்ல சேகர் பாபு. ஆக சேகர் பாபு திருநீர் பூசியிருக்கிறார். ஒரு நாயன்மாருடைய கதையில வரும், திருநீர் பூசியிருப்பார். திருநீர் பூசிக்கிட்டு அப்படியே கும்பிடும்போது கத்தியை வச்சு அவன் கொலையாளி பக்தனா நடிச்சுக்கிட்டு வருவான். நடிச்சுட்டு வந்து கொன்னுடுவான். கொலையாளி திருநீர் பூசியிருப்பான். அவர் சிவபக்தனுக்கு தெரியாது, இவர் ஒரு பக்தர் கோடின்னு நினச்சிக்கிட்டார். அவரை கொலை பண்ணிடுவான். அதே போல் திருநீர் பூசிய ஹிந்து மத எதிரி தான் சேகர்பாபு. திமுக இந்த தமிழக தமிழகத்தினுடைய சமயம் ஹிந்து சமயம்தான். முருகனோ விநாயகரோ பராசக்தியோ நடுகல்லோ அம்மா அப்பாவோ காளியாத்தாளோ கருப்பண்ணசாமியோ அதுதான் தமிழ். தமிழர் ஜாதியினுடைய மரபு பண்பாடு கலாச்சாரம் ஹிந்து கலாச்சாரம் தானே. அவ ஹிந்து கலாச்சாரத்தை அழிக்க வந்தது தான் திமுக. அழிச்சிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, உண்டியல் பணமும் எங்கள் பணம் தான், அதில் நாங்கள் பத்தாயிரம் கோடி எடுத்து கொடுத்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இது என்ன பேச்சு அது? அது உங்கள் பணம் இல்லை, உண்டியல் பணம் ஹிந்துக்களுடைய பணம், அது அவர்களுக்கே உரியது. நீங்கள் தான் அந்த பணத்தில் பதினாறு விழுக்காட செலவுக்கு எடுத்துக்கிறீங்க. நீங்கள் அப்படி எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வெளியேறுங்க. திமுக கோயிலை விட்டு வெளியேறணும். ஏன்னா உனக்கு இறை நம்பிக்கை கிடையாது. இறை நம்பிக்கை இல்லாத திமுக ஆலயத்தை விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதனால தான் நடைபயணத்தில் திமுகவுக்கு வாக்களித்த வாக்காளர்கள்லாம் கூடி வந்து மக்கள் தலைவர் அண்ணாமலையை ஆதரிக்கிறாங்க.
பல தகவல்களை janam tamil நேயர்களுக்கு உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.